Hi, hello, வணக்கம். இது உங்கள் Nalini's Dream World. நான் நளினி ரமேஷ்குமார். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றியான வீடியோ பார்க்க போகிறோன்னா மணி சேவிங்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து தீபாவளிக்கு நம்ம மணி சேவிங்ஸ் பண்ணி என்ன அதில் பொருள் வாங்குறோன்றது தான் வீடியோ. இந்த வீடியோவை நான் தீபாவளிக்கு முன்னாடியே எடுத்துட்டேன். ஆனால் வந்து என்னால் இப்போ தான் அப்லோட் பண்ண முடிஞ்சிச்சு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது ஒரு கண்டினியூட்டி வீடியோ தான். ஸோ அதனால் இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோவை பார்த்துட்டு வந்துடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நாம் வந்து இப்போ என்னென்ன காசு இருக்குதுன்னு நோட் பண்ணிவிட்டு கவுண்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ ஐநூறுரூவா நோட்டு எவ்வளோ இருக்குதுன்னு கவுண்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ அது எவ்வளோ அமௌண்ட் இருக்குதுன்னு இப்போ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குதுன்னு இப்போ நோட் பண்ணிக்கலாம். இப்போ ஐநூறுரூபாவில் பார்த்தீங்கன்னா பதினோரு நோட்டு இருக்குது. இப்போ வந்து ஐயாயிரத்தி ஐநூறு. அடுத்தது நாம் வந்து நூறுரூவா நோட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்ப்போம். ஏன் எனக்கு ஐநூறுரூவா நோட்டு அதிகமாக வந்துச்சு அப்படின்னா, நான் வந்து பர்ச்சேஸ்க்கு எங்கள் வீட்டில் கொடுத்தது வந்து ட்ரெஸ் வாங்க எனக்கு கொடுத்தாரு. நானும் எங்கள் வீட்லேயும் அது ட்ரெஸ் வாங்காமல் அவருடைய அமௌண்ட்டையும் சேர்த்து நான் சேவிங்ஸ் பண்ணுறேன்னு சொன்னாலும் எனக்கு கொடுத்துட்டாரு. அதனால தான் எனக்கு ஐநூறுரூவா நோட் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இப்போ நூறுரூவா நம்ம வந்து கவுண்ட் பண்ணி பார்க்கல எவ்வளோ இருக்குதுன்னு கலெக்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். பார்க்கல எவ்வளோ வருதுன்னு. இப்போ நாம் நூறுரூவா நோட் கவுண்ட் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ எவ்வளோன்னு நம்ம பார்க்கலாம், எவ்வளோ வந்திருக்குது நோட் பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன். இப்போ நூறுரூவா நோட்டில் பார்த்தீங்கன்னா பதினாறு வந்திருக்குது. என்கிட்ட வந்து ஆயிரத்தி அறநூறுபா இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா இப்போ பத்து ரூபா நம்ம கவுண்ட் பண்ண போகிறோம். பத்து ரூபா தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பசங்களுக்கு கொடுத்த சேஞ்சையும் அவனுங்களும் போட்டு வச்சுக்கிறாங்க. அதனால் எனக்கு பத்து ரூபா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கும்னு நான் பார்க்கலாம் எவ்வளோ வந்திருக்குதுன்னு. ஏன் நாங்கள் ரெண்டு பேரும் ட்ரெஸ் வாங்கலை அப்படின்னா, எங்கள் ரெண்டு பேருக்கு ஏற்கனவே நிறைய ட்ரெஸ் இடையில வாங்கினது இருந்துச்சு. அதனால் தீபாவளிக்கு வாங்க வேண்டாம் அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேர் நான் ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணியிருந்தேன். சரி எனக்கு எதுவும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி. அப்புறம் எங்கள் வீட்டில் சொன்னோன்னே அவரும் வந்து சரி அவருடைய அமௌண்ட்டையும் கொடுத்ததுனால நாங்கள் அந்த அமௌண்ட் வந்து சேவிங்ஸ் வச்சுக்கிட்டோம். பார்க்கலாம் மொத்தமாக டோட்டல் எவ்வளோ வருதுன்னு. இப்போ பத்து ரூபா நோட்டு எண்ணியாச்சு. இப்போ கவுண்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ நோட் பண்ணிவிட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ பத்து ரூபாயில் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபார்ட்டி ஒன் நோட்டு இருக்குது.
தம்பி காயின் கொண்டா பார்க்கலாம். எண்ணிட்டு இங்கே வச்சு எண்ணிக்கலாம் தங்கம்.
இப்போ நான்
சரி.
இப்போ நானூற்றி பத்து ரூபா இருக்குது. இப்போ நான் பரவாயில்லையே, நாற்பது ஒரு நோட்டு இருக்குது. இப்போ நம்ம இருபது ரூபா பார்ப்போம். இருபது ரூபா வந்து எங்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு வச்சுக்கிறேன். பார்க்கலாங்க எவ்வளோ வருதுன்னு. இப்போ இருபது ரூபாயும் கவுண்ட் பண்ணியாச்சு. இப்போ எவ்வளோ இருக்குதுன்னு பார்ப்போம்.
இப்போ இருபது ரூபாயில் பார்த்தீங்கன்னா ஆறு நோட்டு தான் இருக்குது. நூற்றி இருபது ரூபா. பேனா வேறு எழுத மாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா என் பையன் இருபது ரூபா காயினும் பத்து ரூபா காயினும் ஒரு ரூபா காயின் ரெண்டு ரூபா காயின் பிரித்து வச்சுக்கிறான். சரி, அதையும் எவ்வளோ இருக்குதுன்னு நம்ம கவுண்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ நோட் பண்ணிவிட்டு நான் பார்க்கலாம். இப்போ அஞ்சு ரூபாயில் ஏழு காயின் இருக்குது. இப்போ வந்து இருபது ரூபாயில் வந்து காயின் இது ரெண்டு காயின் இருக்குது. Forty coin forty rupees. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா பத்து ரூபா காயின் எனக்கு கிடச்சிருக்குது. அப்புறம் ஒரு ரூபா காயின் ஏழு இருக்குது. ரெண்டு ரூபாயில் பார்த்தோம்னா எட்டு, அதாவது கொஞ்சமாக தான் காயின்ஸ் கிடச்சிருக்கு. காயின்ஸ் எல்லாம் நான் அதிகமாக சேர்த்து வைக்கல. ஏன்னா நான் முதல்ல நான் மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணனால என்கிட்ட வந்து காயின்ஸ் அவ்வளோக்கா இருக்காது. இப்போ டோட்டல் எவ்வளோன்னு பார்த்துடலாமா? சேர்த்து வச்சுருக்கேன் அப்படின்னா ஏழாயிரத்தி எட்நூற்றி எட்டு ரூபா. இப்போ இந்த அமௌண்ட் வந்து என்கிட்ட இருக்குது. இப்போ வந்து இந்த தீபாவளியோட மணி சேவிங் சேலஞ்ச் கம்ப்ளீட் ஆயிருச்சு. இப்போ நான் அதையும் செலவு பண்ணியிருந்தேன்னா இப்போ இந்த அமௌண்ட் என் கையில் இருந்திருக்காது. நீங்களும் சின்ன சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, அதில் கொஞ்சம் எடுத்து நீங்கள் சேர்த்து வச்சுட்டு வாங்க. நமக்கு வந்து அது வந்து ஒரு பார்த்தோம்னா கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். இந்த வீ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டன் இருக்கும், அதை ஆளுங்க தான் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.